விவசாயமா உணவு உற்பத்தியா நோய்கள் வரும்போது தவிர்ப்பதா பேரிடர் மேலாண்மையா நமது ஆலயங்களின் பொலிவா இன்னைக்கு பாருங்க காசி அயோத்தியம் நம்ம இத்தனை நாட்களாக காசியை கொண்டாடுகிற ஒரு தமிழ்நாடு தான் பார்த்துருக்கோம் இங்கேதான் தென்காசி சிவகாசின்னு ஊர் பேரே வச்சிருப்பான் காசியம்மா அப்பேன் காசிநாதன் காசி இப்படிலாம் பேர் வச்சிருப்பான் தமிழ்நாட்டில் காசியை கொண்டாடுகிற தமிழர்கள் காசியை கொண்டாடுகிற தமிழ்நாடு மோடி வந்த பிறகுதான் தமிழை கொண்டாடுகிற காசி தமிழ்நாட்டை கொண்டாடுகிற காசி தமிழன் பெருமை பேசுகிற காசி இருக்கிறாரா இல்லையா அப்ப இன்னைக்கு காசிக்கு தமிழின் பெருமை தெரிகிறது தமிழ்நாட்டின் பெருமை தெரிகிறது மாநிலங்களை மக்களை நம்மால் இணைக்க முடியும் என்று நிரூபித்திருக்கிறார் சௌராஷ்டிரா தமிழ்ச்சங்கம் அப்படிதான் சுக்கநாதரை வழிபட்டுக் கொண்டிருந்த அந்த சௌராஷ்டிரா மக்கள் சோமநாதரை வழிபடுவதற்கு அழைத்துச் சென்றார் இந்த நாடு ஒன்று ஒன்று தேசம் ஒன்றுநாதனம் சோமநாதனம் ஒன்றுதான் நாகாலந்தும் நாகர்கோயில் ஒன்றுதான் ரெண்டுமே நாக வழிபாடு செய்கிற இடங்கள் தான் இப்படி எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு நாடு ஒரே தேசம் ஒரே பண்பாடு என்பதை அரசியல் ரீதியாகவும் உலகத்திற்கு புரிய வைக்க முடியும் என்பதை நரேந்திர மோடி நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் இந்த ஒன்பது ஆண்டு கால பிஜேபி ஆட்சி எப்படி முடியுதுன்னா ஒரே ஒரு ரகசியம் தான் முதல் முறையாக பிரதமர் நாற்காலியை விடவும் தகுதியில் பெரியவர் நரேந்திர மோடி அவர் அந்த நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார் என்பதுதான் நான் போய் பிரதமர் நாற்காலியில் அமர்ந்தா நான் அந்த நாற்காலியை விட சின்னவன் எனக்கு தான் அது பெருமை பிரதமராக வர்றது எனக்கு பெருமை ஆனால் மோடி பிரதமராக இருப்பது அந்த நாற்காலிக்கு பெருமை அந்த பதவிக்கு பெருமை நாளைக்கு அந்த நாற்காலி பேசும் மோடி உட்கார்ந்து இடம் நீ எல்லாம் வந்து உட்கார அடுத்த ஒரு ஒரு புதிய வரையறையை உருவாக்கி இருக்கிறார் யார் வந்தாலும் தலைவராக தகுதி உள்ளவர்கள் தான் இந்தியாவின் பிரதமராக வர முடியும் என்கிற புதிய பெஞ்ச் மார்க் நரேந்திர மோடி உருவாக்கி வச்சிருக்கிறார் அதனால சோனியா பிரதமரா ராகுல் பிரதமரா அன்னை ஸ்டாலின் துணை பிரதமரா நிதிஷ்குமார் பிரதமரா இந்த மாதிரி பேச்சுக்கே இடமில்லை இந்த மாதிரி பொம்மை பிரதமர் கீ கொடுத்தா இயங்குற பிரதமர் மிஷின் பிரதமர் ரோபோ பிரதமர் எதுவுமே தேசத்தை பற்றி தெரியாத பிரதமர் எல்லாம் இருக்கவே முடியாது இருந்தா மோடி தான் நரேந்திர மோடி தான் இல்லைன்னா இதே கட்சியில இதே சித்தாந்தத்தில் இதே ஆர் எஸ் எஸ் வளர்ப்பில் இதைவிடவும் சிறந்த ஒரு தேசியவாதி தேசபக்தராக வரக்கூடியவரும் அந்த நாற்காலியில எதிர்காலத்தில் அமர முடியும் அப்படி ஒரு புதிய பெஞ்ச் மார்க் உருவாக்கி வைத்திருக்கிறான்னு தலைவர் நமக்கெல்லாம் என்ன பெருமை இப்படி ஒரு தேசபக்த ஆட்சி தேசியவாத ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது நமக்கு பெருமை நான் வெறுமனே வாழவில்லை இந்த ஆட்சி நீடித்து நிலைபெற்றிருக்க இந்த ஆட்சியை தக்க வைக்க இதே ஆட்சி தமிழகத்திலும் வருவதற்கு நான் பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன் என்பதுதான் நமக்கு பெருமை ஏதோ பட்டம் பெறவும் பதவி பெறவும் ஏதோ சில சலுகைகள் பெறவும் நாலு காசு சம்பாரிச்சு கல்லா கட்டவும் இங்க இருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்கார ஒருத்த கூட கட்சியில இல்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டனுக்கும் என்ன ஏக்கம் கவலை அவனுடைய லட்சியம் என்ன இலக்கு என்ன நான் வாழும் காலத்தில் என் கண் முன்னால் இந்த கட்சியை ஓர் அங்குலமாக உயர்த்தி விட்டு தான் நான் செத்து போவேன் தான் பாரதிய ஜனதா கட்சி அதற்காகத்தான் வேலை செய்யறான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய கூட்டத்தை கோழி பிரியாணியும் குவாட்டரும் இல்லாம பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணாம இந்த அரங்கத்தை அரங்கு நிறைந்த காட்சியாக எந்த கட்சியாலும் நடத்த முடியாது நான் சவால் விடுகிற ராஜசேகர் மாவட்ட தலைவர் ஒரு ஆயிரம் பேரை திரட்டி இந்த திருச்சி நகரத்தில் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை ரெண்டு மணி நேரத்துக்கு ஜீரோ பட்ஜெட்ல நடத்துவார் அவருடைய பெருந்தன்மை வர்றவங்களுக்கு அதிகபட்ச குடிக்க தண்ணி கொடுப்பார் ஆனால் அதே ஆயிரம் பேரை வச்சு ரெண்டு மணி நேர கூட்டம் தமிழ்நாட்டின் எந்த கட்சியும் அஞ்சு லட்சம் ரூபாய் செலவழிக்காம அந்த இடத்துல நடத்துவதே முடியாது பிஜேபினால மட்டும்தான் வரும் ஏன் அவன் தன்னை வளர்த்துக் கொள்ள இந்த கட்சியில் இருக்கிறான் பிஜேபியில இருக்கிறவன் தான் அந்த தேசம் வளர வேண்டும் என்பதற்காக இந்த கட்சிகள் நான் ஏன் நரேந்திர மோடியை சுமந்து கொண்டு எனக்கு என்ன நேத்துக்கெடுன்னா குஜராத்தில் பிறந்த யாரோ ஒரு பெரியவர் அவருக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அவர் குஜராத்தி பேசுறார் நான் தமிழ் பேசுறேன் நான் எங்கேயோ மதுரையில தமிழ்நாட்டுல இருக்கிறேன் அவர் குஜராத்துல இவர் ஏன் நான் சுமக்கணும் நரேந்திர மோடியை நான் ஏன் சுமக்க வேண்டும் என்றால் நரேந்திர மோடி இந்த தேசத்தை சுமந்து கொண்டிருக்கிறார் தேசத்தை சுமக்கிற யாரை வேண்டுமானாலும் நானும் சுமப்பேன் என்று எப்படி என் தந்தை என் வீட்டில் அவராக அத்துணை வேலைகளையும் இழுத்து போட்டு செய்து கொண்டிருந்தால் நான் பார்த்துக்கொண்டு கொண்டு சும்மா இருக்க மாட்டேனோ அவரது பணிகளில் அவரது சுமைகளில் நானும் பங்கு பெறுவேனோ அதை போல இந்த தேசத்தின் தந்தையாக நரேந்திர மோடி தன்னந்தனியாக இந்த சுமையை சுமந்து கொண்டிருப்பதை ஒரு மகனாக என்னால் வேடிக்கை பார்க்க முடியாது ஒரு தம்பியாக என்னால் வேடிக்கை பார்க்க முடியாது அவரது பணியில் அவரது சுமையில் நானும் பங்கு பெறுவேன் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி தான் ஒவ்வொருத்தரும் பணியாற்றுது இன்னைக்கு பல நாடுகளுடைய மிசைல்ஸ் இந்திய ஏவுகணை தளங்களில் இருந்துதான் அவங்க அவங்க நாட்டுக்கான செயற்கைக்கோள் கோள் சேட்டலைட்டை வெளியிடுறாங்க நம்ம ஹரிகோட்டா நம்ம தும்பா இதெல்லாம் இந்திய செயற்கை கோள்கள் ஏவுவதற்கு மாத்திரமல்ல உலகின் பல மூன்றாம் உலக நாடுகள் எல்லாம் ரொம்ப சீப் அண்ட் அஃபோர்டபுள் காஸ்ட்ல இந்தியாவில் இருந்து அவர்கள் தங்களது செயற்கை கோளை விண்ணுலகுக்கு அனுப்புறாங்க ராணுவத்தினுடைய முகமே மாறி இருக்கு ராணுவத்தினுடைய முகமே மாறி ஒரு ராணுவ வீரர் சொல்றாரு நான் சர்வீஸ்ல மேஜரா இருக்கும்போது அந்த கவச உடை புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் வந்து ஒன்பது கிலோ வெயிட் ஒன்பது கிலோ வெயிட் உள்ள ஆடையை போட்டு தான் நாலு நடக்கணும் மலை ஏறணும் அப்படியே தூங்கணும் அவ்வளவு பெரிய சுமையா இருக்கும் இன்னைக்கு மோடி அவர்கள் வந்த பிறகு அதை விடவும் அதிகமான உலகத்தரமான புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் மூணு கிலோ தான் வெயிட் ராணுவ வீரர்களுடைய சுமையை மூணு மடங்கு குறைச்சிருக்கிறார் மோடி பிகாஸ் ஆஃப் ஆர் அண்டி ரிசர்ச் அண்ட் டெக்னாலஜி ஸ்வீடன் நாட்டில் போபர் பீரங்கி வாங்கினார் ராகுல் காந்தி சாரி ராஜீவ் காந்தி அதுக்கு நாற்பது கிலோமீட்டர் தான் அந்த அதுக்கு ரேஞ்சு அதுக்கு பின்னால எத்தனை நானூறு கோடி ரூபாய் ஊழல் அது வேற ஆனால் இன்னைக்கு இந்தியாவில் நாம தயாரிக்கிற இண்டிஜினியஸ் பீரங்கி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் ரேஞ்சுல சுடக்கூடிய வல்லமை கோபுரத்து மாதிரி பல மடங்கு வல்லமுள்ள பீரங்கியே இந்தியாவுல உருவாக்கும் காங்கிரஸ் காலத்துல ரஷ்யால இருந்து நாம டேங்க் வாங்கணும் டேங்க்குன்றது தெரியும் அந்த கவ அந்த கவச வாகனம் அது இரவுல பயன்படுத்த முடியாது ஏன்னா அந்த டேங்க்ல கேமரா கிடையாது எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எதுவும் ஃபிட் பண்ண முடியாது அதை ஓட்டுகிற ராணுவ வீரர்கள் ஜன்னல் வழியா எட்டி பார்த்து தான் சாலை எங்கே இருக்கு வெதர் எப்படி இருக்கு மேகமூட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்க முடியும் இன்னைக்கு இந்தியா அதே மாதிரியான ராணுவ டேங்கை உருவாக்கியது மாத்திரம் இல்லாமல் அதை டிஜிட்டலாக கொண்டு வந்து இன்னைக்கு இருந்து கொண்டே அத்துணை வாகனங்களையும் நாம் நிர்வகிக்க முடியும் செயல்பட முடியும் என்கிற அளவிற்கு அந்த டேங்க் தொழில்நுட்பத்தில் புதிய உச்சத்தை நாம தொட்டிருக்கிறோம் என்பது மாத்திரமில்லை இந்திய டேங்க்ஸ்க்கு இன்னைக்கு உலகத்தில் பெரிய டிமாண்ட் நாம ஏற்றுமதி செய்து வந்திருக்கிறோம் இந்தியாவோட எக்ஸ்போர்ட் டிஃபன்ஸ் பெரிய தொகை காங்கிரஸ் எக்ஸ்போர்ட் நாம ஏற்றுமதி பண்ணுவோமா மோடி வந்த பிறகு இந்த இந்தியாவின் ராணுவ தளவாடங்கள் இறக்குமதியினுடைய அளவு குறைந்து நாம் ஏற்றுமதி செய்வது இன்னைக்கு பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்திருக்கிறது பன்னிரெண்டாயிரம் கோடிக்கு நாம ஏற்றுமதி செய்யும் ராணுவ தளவாடம் அடுத்த ஐந்து ஆண்டுகள் நரேந்திர மோடி ஆட்சியில் உலகத்தின் முதல் தரமான டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்டர் யாரு அமெரிக்கா இல்ல இந்தியா தான் உலகத்தின் முதல் பெரிய டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் ஒரு காலத்துல பாகிஸ்தானுடைய ராணுவ வல்லமை வலிமை நமக்கு இணையா இருந்தது சில குறிப்பிட்ட தொழில்நுட்பங்கள் அவன் நம்மளோட முன்னணியில இருந்தான் மோடி வந்த பிறகு என்ன மாற்றம் ஒரு முடிவு எடுத்தார் டெரர் அண்ட் டாக்ஸ் வில் நாட் கோ டுகெதர் இதுதான் மோடி எடுத்த முடிவு பயங்கரவாதமும் அவர்களுடன் பேச்சுவார்த்தையும் ஒரே நேரத்தில் நடக்க முடியாது அதனால பாகிஸ்தானோ ஜம்மு காஷ்மீரோ இந்த குரியத் அமைப்போட லஷ்கர்இ தொய்பாவோட ஜெய் ஜெய் அமைப்பு பேர் டக்குன்னு வரல ஜெய்ஷி முகமது இந்த அமைப்போட இவங்களோட எல்லாம் காங்கிரஸ் அரசாங்கம் பேசிக்கொண்டே இருப்பாங்க அந்த யாசின் மாலிக் இந்த மாதிரி தீவிரவாத தலைவர்கள் இருப்பாங்க ஒரு டோக்கன் அடையாளத்துக்கு அவங்க கொஞ்சம் அரஸ்ட் பண்ணி ஸ்ரீநகர் ஜெயிலில் வைப்பாங்க அப்புறம் வெளியில் விட்டுருவாங்க உள்ளுக்குள்ளேயே கோழி பிரியாணி குவாட்டர்லாம் போகும் அந்த மாதிரி பயங்கரவாத இயக்கங்களுடன் பேச்சுவார்த்தை இல்லை டெரர் அண்ட் டாக்ஸ் வில் நாட் கோ டுகெதர் பாகிஸ்தானுக்கு மோஸ்ட் ஃபேவர்ட் நேஷன் அமெரிக்கா கொடுத்த அந்தஸ்தை ரத்து பண்ணணும் அப்படின்னு உலகளாவிய அழுத்தம் கொடுத்து மோடி வந்த பிறகு ஒரு முறை கூட பாகிஸ்தான் அமெரிக்காவின் அந்த சான்றிதழை பெற நாம் அனுமதிக்கவில்லை ஸ்டேட்டஸ் கிடையாது ராணுவம் போர் தொடுத்தால் உங்களுக்கு ஒரு ஒப்பீட்டுக்காக சொல்றேன் போர் தொடுத்தால் எட்டு நாள் தாக்குப்பிடிக்கும் பாகிஸ்தான் இன்னைக்கு பாகிஸ்தானுடைய ராணுவ வலிமை தொழில்நுட்பம் அவங்க மிகப்பெரிய அந்த ஹியூமன் போர்ஸ் எட்டு நாள் பிடிக்கிற அளவிற்கு பாகிஸ்தான் ராணுவம் வலிமையாக இருக்கிறது இந்திய ராணுவம் நாற்பத்தி ஐந்து நாட்கள் தாக்குப்பிடிக்கும் அளவுக்கு வலிமையாக இருக்கிறது அதிகாரி சொல்கிறார் ஒரே நேரத்தில் மேற்கில் இருந்து பாகிஸ்தான் நம்மை தாக்கி கிழக்கில் இருந்து சீனா நம்மை தாக்கினாலும் இருபத்தி எட்டு நாட்களுக்கு தாக்குப்பிடிக்கிற வலிமை வல்லமை இந்திய ராணுவத்துக்கு இருக்கிறது முன்னாள் மூணு நாள் தான் அதுக்கு மேலே தாக்கு பிடிக்க ஜவஹர்லால் நேரு காலத்துல கொக்கு சுடுற துப்பாக்கி தான் இன்னைக்கு எங்கேயோ போய் அதே மாதிரி பெண்களுக்கு ராணுவத்தில் அந்த ஜெண்டர் டிஃபரன்ஸ முழுக்க ஒழிச்சு இன்னைக்கு இருக்கு பெண்களுக்கான பயிற்சி பெண்களுக்கான ப்ரமோஷன் பெண்களுக்கான ராணுவ சேர்க்கை இது எல்லாமே ஜெண்டர் நியூட்ரல் ஆணும் பெண்ணும் சமம் ராணுவத்துல கமாண்டோ பயிற்சிக்கு முன்னால பெண்களுக்கு அனுமதி இல்லை மூடி வந்த பிறகு லேடிக்கு மாத்திரம் தான் அனுமதி கமாண்டோல அந்த அளவுக்கு கமாண்டோ பயிற்சி வரக்கூடிய இருக்காங்க இதற்கு முன்னால நீங்க பார்த்திருப்பீங்க ரயில்வே பட்ஜெட்னு நான் வச்சிருப்பான் பொது பட்ஜெட்டுக்கு முதல் நாள் ரயில்வே பட்ஜெட் ரயில்வே அமைச்சர் காணி پورا அவர் ரயில்வே பட்ஜெட் அறிவிப்பு திட்டங்கள் அறிவிப்பார் அவர் ஒரு நாள் முழுக்க டிவில கேமரால வீடியோல வருவார் பத்திரிக்கையில வருவார் அப்படி ஒன்றும் ரயில்வே பட்ஜெட் ஒன்னும் பெரிய முக்கியம் இல்லை பொது பட்ஜெட்ல ரயில்வே பட்ஜெட்டுக்கு ரயில்வேக்கு நிதி ஒதுக்கி விடலாம் ரயில்வே பட்ஜெட் ஒன்னு தனியா தேவையில்லை என்று சொல்லி ரயில்வே பட்ஜெட்டை ஒழித்தவரும் ஐயா மோடி தான் இன்னைக்கு பொது பட்ஜெட்ல ரயில்வே பட்ஜெட் வருகிறது எழுபத்தைந்து வருடத்தில் சென்ற முறை ரயில்வே பட்ஜெட் ரெண்டரை லட்சம் கோடி ரயில்வேக்கு ஒதுக்கீடு இதுவரைக்கும் எந்த பிரதமரும் இவ்வளவு பெரிய நிதியை இரண்டு லட்சம் கோடி ஒதுக்கினது இல்லை தமிழ்நாட்டிற்கு புதிய ரயில் தடங்கள் ஒன்பது ரயில் தடங்கள் இந்த ஆட்சியில் அறிவிக்கப்பட்டிருக்க நிர்மலா சீதாராமன் நாற்பது வருஷம் கழிச்சு ஒன்பது ரயில் தடங்கள் தமிழகத்திற்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது அரசாங்கம் ஒரு நன்றி கூட சொல்லு ஒரு நன்றி கூட சொல்லல தமிழக முதலமைச்சர் தமிழ்நாடு ஒன்பது ரயில் திட்டங்களை அறிவித்த நிதியமைச்சருக்கு நன்றி அதற்கு பதிலாக மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தது அப்படின்னு கேட்கிறார் என்ன செய்தது அமித்ஷா அவர்கள் வரும்போது என்ன செய்யுதுன்னு கேட்கிறார் அவ்வளவு தூரம் மத்திய அரசுக்கு மேல வெறுப்பு நீ லைட் ஆஃப் பண்ற உள்துறை அமைச்சர் வரும்போது லைட் ஆஃப் பண்ற நீ லைட் ஆஃப் பண்ணா பீஸ புடுங்குற அரசாங்கம் அந்த அரசாங்கம் தெரிஞ்சு ஒரு பீஸ் தான் பிடிக்கிறது இன்னும் மிச்சம் பீஸ் இருக்கு அப்படி ஏன் தெரியல எனக்கு அப்படி லைட் அரசாங்கத்திற்கு பயனில் நாற்பத்தி ஏழாயிரம் தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் நிதி ஒதுக்கீடு தமிழகத்திற்கு மாற்றம் செய்தது பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டு ஏன் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை பிரதமரை வைத்துக் கொண்டு திறக்கிறோம் அது மாநிலமே மருத்துவக் கல்லூரி உருவாக்குகிறது என்றால் நீங்க தமிழ்நாட்டுனுடைய முதலமைச்சர் வச்சு திறந்து கொள்ள வேண்டியதான பதினோரு மெடிக்காலேஜையும் ஏன் பிரதமர் அழைத்து திறக்கணும் ஏனென்றால் ஒவ்வொரு மருத்துவ கல்லூரியும் மத்திய நிதி உதவியுடன் பிரதமர் கொடுக்கிற அலொகேஷன் படி நடக்கிற மருத்துவ கல்லூரி என்பதனாலதான் திறக்க ஒருமுறை பீட்டர் அல்போன்ஸும் டிகேஸ் இலங்கைவனும் ஒரு முறை விவாதத்தில் கலந்து கொள்ளும்போது சொன்னாங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவ கல்லூரிகள் நாங்கள் கட்டியது திமுக பேச்சாளர் சொன்னார் தமிழகத்தில் இருக்கிற அத்துணை மருத்துவக் கல்லூரி நாங்கள் கட்டிய நீங்கள் நீட் என்ற போர்வையில் மாணவர் சேர்க்கையை மத்திய அரசு மோடி சர்க்கார் அதை முடிவு செய்யக்கூடாது எங்கள் மாணவர்கள் தமிழக மாணவர்கள் மருத்துவக் கல்லூரி எல்லாம் நாங்கள் கட்டியதால் நாங்கள் தான் முழு பங்கெடுப்போம் அப்படி சொன்ன விவாதத்தில் சொன்னேன் தமிழ்நாட்டில் மருத்துவக் கல்லூரி இல்லைங்க உள்ள ஜெயில் எல்லாமே திமுக நாங்க மட்டும்தான் இருப்போம் நீங்க உள்ள போய் உட்கார முடியாது எல்லாருக்கும் தானே ஜெயில் அது மாதிரி மருத்துவக் கல்லூரி மத்திய உதவியோடு கட்டுகிறது அதனால தான் நீங்கள் பிரதமரை வைத்துக் கொண்டு திறக்கிறீர்கள் முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கான நலத்திட்டங்கள் ப்ராஜெக்ட பிரதமரை வைத்துக்கொண்டு தான் முதலமைச்சர் நன்றி தெரிவித்து பேசுகிறார் அப்புறம் உள்துறை அமைச்சர் வரும்போது தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தீர்கள் என்று கேட்க எய்ம்ஸ் மருத்துவமனை பத்தி இவங்க இவ்வளவு பேசுறாங்க நீங்க டெல்லியில மாத்திரம்தான் எய்ம்ஸ் இருந்தது தெரிந்து கொள்ள வேண்டும் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை டெல்லியில மாத்திரம் தான் ஒரு மத்திய அளவில் ஒரு தேசத்திற்கு ஒரு எய்ம்ஸ் என்பது நிலையை மாற்றி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை வர வேண்டும் என்ற கொள்கை அறிவிப்பை வெளியிட்டதே நரேந்திர மோடி தான் அவர் நினைச்சிருந்தா தென்னிந்தியாவிற்கு கர்நாடகத்தில் ஆளுங்கட்சியாக பிஜேபி இருந்த காரணத்தால் கர்நாடகத்திற்கு தான் எய்ம்ஸ் சொல்லி இருக்கலாம் நம்ம அப்போ ஒரு எம்பி தான் வச்சிருந்தோம் பொன் ராதாகிருஷ்ணன் மாத்திரம் தான் இருந்தார் ஒரு எம்பி கொடுத்த தமிழ்நாட்டுக்கு தான் எய்ம்ஸ் வந்தது பனிரெண்டு ஸ்மார்ட் சிட்டி தமிழ்நாட்டுக்கு அறிவித்த அரசாங்கம் இது கர்நாடகாவில் ஆளுங்கட்சி நாமம் இருபத்தஞ்சு எம்பி அங்க ஏழு தான் ஸ்மார்ட் சிட்டி தமிழ்நாட்டில் பனிரெண்டு நகரங்கள் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பயன்பெற்றது புதிய மருத்துவ கல்லூரிகள் உத்தரப்பிரதேசத்துக்கு ஆறோ ஏழோ தான் கொடுத்தோம் தமிழ்நாட்டுக்கு பனிரெண்டு மருத்துவக் கல்லூரி கொடுத்தோம் அங்கே ஆளுங்கட்சியா இருக்கிறோம் ஓப்பியில தமிழகத்திற்கு அதிக பலன் கொடுத்திருக்கிற ஒரு பிரதமர் ஒரு ஆட்சி இத்தனை ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டு நலன்களை பார்த்து பார்த்து செய்கிற ஒரு ஆட்சி இருக்கிறது என்றால் ஒன்பது ஆண்டு கால மோடி ஆட்சி தான் என்பதை முதல்வர் புரிந்து இப்படி நிதி ஆயோக் மாற்றம் ஒவ்வொரு துறைகளிலும் பார்த்து பார்த்து செய்கிற மாற்றம் வேக்சின் பத்தி சொன்னாங்க இந்திய அரசாங்கம் நினைச்சிருந்தால் அந்த பேட்டன் வாங்கியிருக்கு இன்டிஜினியஸ் நம்ம விஞ்ஞானிகளுடைய கண்டுபிடிப்பு அமெரிக்காவில் அந்த வேக்சின் என்ன விலை இந்தியாவில் அந்த விலையுடைய காஸ்ட் பிரைஸ் என்ன எவ்வளவு வித்தியாசம் பாருங்க அமெரிக்கா வேக்சின் கண்டுபிடித்தால் கூட இன்னும் அந்த வேக்சினை அவங்க மக்களுக்கு ஈவன் டுடே முப்பது கோடி அமெரிக்கர்களுக்கு முழுமையாக போட்டு முடிக்கவில்லை இந்தியாவில் அந்த தடுப்பூசி நாம கண்டுபிடித்து இங்க இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் இலவசமா தடுப்பூசி போட்டு முடிச்சிட்டோம் மூணு டோஸ் போட்டு முடிச்சுட்டோம் அது மாத்திரமல்ல ஏழை நாடுகளுக்கெல்லாம் இலவசமாக வழங்கியிருக்கிறோம் ஒரு அமெரிக்க அமைச்சர் ஒரு முறை பேசும்போது முதல் அலை கொரோனா கோவிட் வரும்போது அமெரிக்காவில் கையுறைகள் இல்லை அமெரிக்காவில் செவிலியர்களுக்கும் பாதுகாப்பு ஆடை இல்லை கையை கழுவி கொள்கிற அந்த ஹேண்ட் சானிடைசர் அமெரிக்காவில் நாங்கள் திண்டாடி போனோம் எங்களுக்கு முகக்கவசம் பாதுகாப்பு ஆடை ஹேண்ட் சானிடைசர் இவற்றை எல்லாம் எங்களுக்கு மிக விரைவாக உலகத்துல வழங்கிய நாடு இந்தியா நாங்கள் இந்தியாவிற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் நம்ம ஃபேஸ் மாஸ்க் கோடி கோடி ஆகி போச்சு இங்க இருந்து அந்த பிபிடி கிட்டு போச்சு அமெரிக்காவுக்கு போச்சு ஐரோப்பிய நாடுகள் போச்சு அவனுக்கிட்ட இதெல்லாம் செய்ய திறன் இல்லை அவன் அவ்வளவு மருந்துகளை உருவாக்கணும் அப்படி திமுக காரங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கணும்னு முயற்சி பண்ணா நம்ம அண்ணன் செல்வி கூட தோத்து போயிடுறார் அவர் என்ன நீங்க ஜாதகம் பாருங்க சரி திமுக திமுகவோட ஜாதகம் படியே புரியாது முதலமைச்சராக எப்படி ஐயா ஸ்டாலின் வந்தாரென்பதே தெரியாது அவர் முதலமைச்சராங்கிற ஜாதகமே கிடையாது அவர் ஜாதக பலன்படி அவர் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு சொல்றாங்க ஏன்னா அவர் லக்னத்துல இருந்து ஏழாம் இடத்துல இருந்து வைகோ பாக்குறாரு எட்டுல திருமாவலம் இருக்காரு அந்த பூர்வ ஜென்ம பாவமா காங்கிரஸ் கட்சி அதுல ஒரு பேர் கட்டத்தில் உத்தாங்கிறது